முதல்கண் அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொள்கிறேன், இந்த நாட்டில் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாத்தவர்களாகவும் நாங்கள் ஆதி தொட்டு வாழ்ந்து வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சமூகமாகவே இதுவரையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பிறகும் அப்படியே வாழ்வதற்குரிய சகல சந்தர்ப்பங்களையும் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று சொல்லி இறைவனை முதல் கண் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாடு எங்களுக்கு ஒரு தாய் நாடு, எங்கள் தேசம். எப்படி எங்களுடைய தகப்பனுடைய பெயரை எங்களால் மாற்றிக்கொள்ள முடியாதோ இதே போன்று பிறந்த இடத்தையும் எங்களால் மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் இந்த நாட்டில் பிறந்தவர்கள், இந்த நாட்டு பிரஜைகள், இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் நாங்கள் பெற்று, எனவே தான் நாங்கள் நாட்டு பிரஜைகள். நாட்டில் எங்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த எங்களுடைய சொந்த வீட்டுக்குள்ளே எங்களுக்கு என்னென்ன உரிமைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த உரிமைகள் போன்று இந்த நாட்டிலும் எங்களுக்கு உரிமைகள் இருக்கிறது.
Heart of Trading.
எனவே வீடுகளை பாதுகாப்பது போன்று, வீட்டு வளாகத்தை பாதுகாப்பது போன்று, அதனுடைய சுத்தம், அதனுடைய ஆரோக்கியம், அதனுடைய சூழல், சுற்றுச்சூழல் இவைகளை எல்லாம் பாதுகாப்பது எப்படி எங்களுடைய ஒரு கடமைப்பாடாக இருக்கிறதோ இதே போல எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலும் அது இருக்கிறது. எங்களுடைய முன்னோர்கள் அதை செய்துவிட்டு சென்றார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் முஸ்லீம் சமூகம் ஆதி தொட்டு இதுவரையில் மிகவும் ஒரு நட்பெயருடன் வாழ்ந்த சமூகம். எங்களுடைய பெயருக்கு பின்னால் எந்த விதமான அழுக்குகளும் பூசப்பட்டது கிடையாது. எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டு பெரும்பான்மை சமூகத்துடனும் இருக்கக்கூடிய மீதமுள்ள சிறுபான்மை சமூகங்களுடனும் வைத்து கொண்டிருந்த உறவுகள் மிக அழகான உறவு, நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள், மிகவும் ஆரோக்கியமானவர்கள், சகோதரத்துவம் நிறைந்தவர்கள், மனிதநேயம் நிறைந்தவர்கள், தான தர்மம் கொடுக்கக்கூடியவர்கள் என்று சொல்லியெல்லாம் எங்களை பற்றி பெரும்பான்மை சமூகத்தினருடைய உள்ளத்தில் பல வகையான மனப்பதிவுகள் இருந்தது. அந்த மனப்பதிவுகள் இன்றும் இருக்கிறது. அதனால் தான் நாங்கள் இப்பொழுது கண்ணியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எங்களுக்கு பின்வரக்கூடியவர்கள், எங்களுடைய அடுத்த ஜெனரேஷன், அடுத்த சந்ததியினர் இந்த நாட்டில் எங்களை போன்று தலை நிமிர்ந்து எங்களை விடவும் சிறந்தவர்களாக, கண்ணியவான்களாக மதிக்கப்படக்கூடிய ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்றிருந்தால் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு எதை விட்டுவிட்டு சென்றார்களோ அதை நாங்கள் அவர்களுக்கு விட்டு விட்டு செல்ல வேண்டும்.